வணக்கம். சாம்சங் டிவி 40 இன்ச்சு. டிவி பேக்லைட் எரியுது. இதில் பார்த்தீங்கன்னா டிவி பேக்லைட் எரியுது. ஆனால் சவுண்டும் வரையில, படமும் வரையில. இதான் மதர் போர்ட். இதில் பார்த்தீங்கன்னா இது தாய்வான் பேனல், இனோலெக்சன். இதில் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டரும் வேலை செய்யலை. இதில் பார்த்தீங்கன்னா பைக் லைட் வேலை செய்யுது, இண்டிகேட்டர் வேலை செய்யலை. மதர் போர்டுக்கு வர வோல்டேஜ் இருக்கா அளந்து பார்க்கலாம். வோல்டேஜ் அளந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் வருது. அதாவது பவர் போர்டில் இருந்து மதர் போர்டுக்குரிய 12 வோல்ட் வருது. இதில் பார்த்தீங்கன்னா சவுண்ட் ஐசிக்குரிய வோல்ட் வரையில். மெமரி ஐசிக்குரிய 3.3 வோல்ட் வரையில்.
சென்சாருக்குரிய 3.3 வோல்ட் வரையில். இவ்விடத்தில் பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் வரணும், வரையில். இதில் பார்த்தீங்கன்னா 1.2 வோல்ட் வரணும். இதில் 3.3 வோல்ட் வரணும். எந்த விதமான வோல்டேஜும் வரையில. அதாவது மதர் போர்டுக்கு வர விசிசி வோல்ட் மட்டும்தான் வருது பவர் போர்டில் இருந்து. மற்ற 3.3 volt, 1.2, 5 volt, sound ஐசிக்குரிய 12 வோல்ட் எதுவுமே வரையில. அதே போல் ரிமோட்டுக்குரிய 3.3 வோல்ட். இவ்வளவு வோல்டேஜும் வந்தால் தான் இந்த போர்ட் இண்டிகேட்டரோ அல்லது சவுண்டோ அல்லது பேனலுக்கு வர 12 வோல்ட்டோ வரும், டிவி ஒன் ஆகும். இது இந்த இதில் எந்த வித வோல்டேஜும் வரையில. எனவே இது மதர் போர்டில் தான் சோட் இருக்குது. என்ன சோட்டுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பவரை கலட்டிட்டு இதில் 3.3 volt, 1.8 volt, 5 volt மற்ற சவுண்ட் ஐசிக்குரிய எந்த வோல்ட்டும் பெறையில. 12 வோல்ட் மட்டும்தான் பெறுது. இதுக்குள்ளான் சோட் இருக்கு. சோட்டு நீங்கள் பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் வார தொகுதி, 1.8 வோல்ட் வார தொகுதி, அதே போல் 12 வோல்ட் வார தொகுதி, சவுண்ட் ஐசிக்கு வார தொகுதி எல்லாமே மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா பீப் தான் காட்டுது. இந்த தொகுதி ஃபுல்லாகவே பீப் தான் காட்டுது. அதனால் இதில் இருக்கிற எல்லா பிஏப்பையும் நான் செக் பண்ணிட்டோம், எல்லாமே பீப் தான் காட்டுது. அதாவது கிரவுண்டில் வச்சுக்கொண்டு செக் பண்ணேக்குள்ள எல்லாமே பீப் தான் காட்டுது. கிரவுண்டில் இருந்து எடுத்துகிட்டு தனித்தனியாக வச்சாலும் இதில் பார்த்தீங்கன்னா பீப் தான் காட்டுது. எனவே இதில் இருக்கிற எல்லா பிஏப்பும் ஷோர்ட் ரீடிங் காட்டுது. அதனால் நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, ஷோர்ட் கில்லர் தான் பயன்படுத்தணும். ஏனெண்டா இப்போ தனியாக நாங்கள் இதில் நடக்கிற எல்லா பிஏப்பையும் கலட்டி ஒவ்வொன்றா ஒன்றா செக் பண்ணி கொண்டு இருக்க இயலாது. ஏன்னா நிறைய பிஏபி இருக்குது. எங்களுக்கு எது ஷோர்ட்டாண்டு இப்போ எங்களுக்கு தெரியாது. ஏனெண்டா எங்களுக்கு இப்போ ஏதாவது ஒரு வோல்டேஜ் வருமாக இருந்தால் எங்களுக்கு தெரியும். இப்போ 3 வோல்ட் வருமாக இருந்தால் 3 வோல்ட் தொகுதியில் தான் ஷோர்ட்டான்னு சொல்லலாம். அல்லது 5 வோல்ட் தொகுதியில் தான் ஷோர்ட்டான்னு தெரியும். இல்லையென்றால் 1.8 வோல்ட்டில் தொகுதி ஒரு வோல்டேஜ் மட்டும் பெற இல்லைண்டா 1.8 வோல்ட்டுக்கு வர, அதாவது இதில் 8 பின் ரெகுலேட்டர் ஐசி இருக்குது. இந்த 8 பின் ரெகுலேட்டர் ஐசிஎல்ல ஏதாவது ஒன்று தான் ஷோர்ட்டாண்டு நான் உறுதிப்படுத்தலாம். ஆனால் எங்களுக்கு இப்போ எந்த வித வோல்டேஜும் பெறவே இல்லை. அதாவது மதர் போர்டிலேருந்து வர 12 வோல்ட்டில் தவிர, இன் பண்ணுற வோல்ட்டில் தவிர அவுட்புட் எந்த வித வோல்டேஜும் வரவே இல்லை. அதால் இது பெரிய அளவில் ஷோர்ட் ஆகிட்டுது போட்டில். எங்களுக்கு எந்த விதமான இடத்துல ஷோர்ட்டானு தெரியாது. ஏண்டா இது ஏற்கனவே வேறு ஒரு ஆள்கிட்ட போய் வந்த டிவி தான். பிஎஃப் எல்லாம் கலாட்டி எல்லாம் பார்த்துருக்குது சில இடங்களில். எனவே இதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோமாட்டா, இப்படியே வச்சுக்கொண்டு ஷார்ட் கில்லரை பயன்படுத்தலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா 3.7 வோல்ட் 4800 மில்லி ஆம்பியர். இந்த பேட்டரியை தான் நாங்கள் ஷோர்ட் கில்லருக்கு பயன்படுத்த போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஒட்டி இருக்குது. அதே போல் ஷோர்ட் கில்லருக்கு வர ப்ளஸ் வோல்டேஜ் இதில் ஒட்டியாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஷோர்ட் கில்லர் கொடுத்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் எரியுது. இதில் பார்த்தீங்கன்னா 5 வோல்ட்டுக்கு வார 8 பின் ரெகுலேட்டர் ஐசி தான் புகைக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஐசி ஷோர்ட் ஆகிடுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஐசி தான் எரிஞ்சது. இந்த ஐசி தான் ஷோர்ட். அதால் தான் எங்களுக்கு பீப் காட்டினது. இந்த ஐசியை கலாட்டிட்டு இந்த ஐசி தான் ஷோர்ட் ஆகிட்டுது.
இவ்விடத்தில் இந்த ஐசி தான், 8 பின் ரெகுலேட்டர் ஐசி தான் ஷோர்ட்டாக இருந்தது. ஷோர்ட் கில்லரை பயன்படுத்தி இலகுவாக ஷோர்ட் கண்டுபிடிச்சாச்சு. இந்த ஐசியை கலட்டிட்டோம். இப்போ இதுண்ட பவரை கொழுவிட்டு வோல்டேஜ் இருக்கா செக் பண்ணி பார்க்கலாம், என்னென்ன வோல்டேஜ் வருதாண்டு. இதில் பார்த்தீங்கன்னா டிவியோட பவர் வயர். கொழுவியாச்சு. ஏசி கோட்டை கொழுவலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஏசி கோட் கொழுவியாச்சு. இண்டிகேட்டர் வேலை செய்யுது. இதில் பார்த்தீங்கன்னா 3.3 வோல்ட் வருது. இதில் பார்த்தீங்கன்னா 1.2 வோல்ட்டும் 5 வோல்ட்டும் வரையில். இதில் பார்த்தீங்கன்னா சவுண்ட் ஐசிக்குரிய வோல்ட் 12 வோல்ட் வருது. இந்த 8 பின் ரெகுலேட்டர் ஐசியை மாற்றிட்டு இது இதில் எரிஞ்சது, இதை மாற்றிட்டு பார்க்கலாம். ஐசி ஒட்டியாச்சு, க்ளீன் பண்ணிட்டு.
இதில் பார்த்தீங்கன்னா பவரை கொழுவியாச்சு. வோல்டேஜ் அளந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் வேலை செய்யுது. 3.3 வோல்ட். அதே போல் 1.1 volt, 5 volt. TV power சரியாயிட்டுது. போட்டை இருந்த இடத்துல கொழுவிட்டு ஸ்க்ரீனை பார்க்கலாம். இதுதான் எரிஞ்ச ஐசி. LVDS cable, அதே போல் பவர் கேபிள். கீ கொழுவியாச்சு. Speaker on. ஸ்க்ரீனை பார்க்கலாம். RF சிக்னலையும் கொழுவி பார்க்கலாம்.
டிவி சரியாயிட்டுது. நன்றி. வணக்கம்.